வணக்கம். முதல்ல வந்து தமிழ் பேராசிரியர் ஞானசந்தம் அவர்களை இந்த மாதிரி ஒரு ஜோதிட இதில் வந்து பேச வந்ததுக்கு மிக்க எங்களை எங்களை இந்த ஜோதிடக்கலையை ஆர்வம் ஊட்டக்கூடிய வகையில் அமையும் அது. மற்றபடி இங்கே எல்லாருமே ஜோதிடர்கள் தான், மேடையில் இருக்கிறவங்க எல்லாருமே ஜோதிடர்கள் தான். அவர்களுக்கு வணக்கம். இங்கே என்னுடைய மாணவர்கள் இருக்காங்க, புதிதாக வந்த மாணவர்களும் இருக்கீங்க. இந்த ஜோதிடத்தை பற்றி சின்ன சொல்ல சொல்லுகிறேன். சமஸ்கிருதத்தில் ஜோதிஷன்னு இப்படி சொன்னோம்னா ஜோதினா ஒளி, இஷ்னா வந்து கடவுள். ஜோதிஷ்ங்கிறதுக்கு வந்து அர்த்தம் வந்து கடவுளின் ஒளி. ஸோ கடவுளின் ஒளியை தான் நீங்கள் படிக்க போகிறீங்க. அதே மாதிரி தமிழில் ஜோதிடம்னு சொன்னோம்னா திடம் கூறுபவன் ஜோதிடன். அதாவது தைரியம் கொடுக்குறவன், தன்னம்பிக்கையை கொடுக்குறவன் தான் ஜோதிடன். அதை கொடுக்குறதுக்கு தான் நீங்கள் முக்கியமாக படிக்கணும். என்னுடைய மாணவர்கள்ட்ட நான் அடிக்கடி அதை உணர்ச்சி பண்ணுவேன். எந்த கிளையண்ட் வந்தாலும் நெகட்டிவான எந்த வார்த்தையும் பயன்படுத்தக்கூடாது. அவங்கள வந்து ஆர்வம் ஊட்டுற மாதிரி தான் இருக்கணுமே ஒழிய அவங்கள வந்து க இதுப்படுத்தக்கூடாது, பயப்படுத்தக்கூடாது. இதோ நம்மகிட்ட வந்தாங்கன்னா அவங்க வந்து ஒரு நல்ல தெளிச்சியாக வெளியே போகணும். சரி, நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது அப்படின்னு போகணும். ஸோ அதான் இங்கிலீஷ் என்ன சொல்லுவாங்கன்னா ஃபேட் அண்ட் ஃப்ரீ வில்னு சொல்லுவாங்க. ஃபேட்டுனா விதி, ஃப்ரீ வில்னா நம்மளுடைய முயற்சி. ஸோ இது ரெண்டு இருந்தால் தான் நீங்கள் வந்து வின் வின் பண்ண முடியும். இதை வந்து நீங்கள் ம நீங்கள் வரக்கூடிய கிளையண்ட்ஸ் எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து அதை இன்சிஸ்ட் பண்ணுங்கள். இதில் இந்த பஞ்சபக்ஷிங்கிற ஒரு கலை வந்து இப்போ ஜோதிடமே வந்து பார்த்திங்கன்னா ராமாயண காலத்துலேருந்து இருக்குது, அதாவது திரேதாயுகத்துலேருந்து இருக்குது. கிட்டத்தட்ட ராமனுடைய ஜாதகம்லாம் போட்டு லிட்ரேச்சர் இருக்குது. ஸோ ஜோதிடம் வந்து இப்போ மெசப்பட்டோமியா அதெல்லாம் இல்லை, அதுக்கு ராமாயணத்துலேருந்து மகாபாரதத்துலேருந்து அப்படியே வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா சகாதேவன் வந்து ஜோதிடத்தில் நிபுணனாக இருந்து அந்த யுத்தத்துக்கு நாள் குறித்து கொடுத்தாப்புல. யாருக்கு? துரியோதனனுக்கு. அது பார்த்துங்க, எதிரிக்கு நாள் குறித்து கொடுத்த ஜோதிடர் சகாதேவன். அவ்வளோ ஹிஸ்ட்ரி இங்கே ஜோதிடத்தில் இருக்குது. ஆனால் புதுசாக வரக்கூடிய மாணவர்களுக்கு நான் சொல்லக்கூடியதுக்காக சொல்கிறேன். அதே மாதிரி பஞ்சபக்ஷி சாஸ்திரமும் வந்து ராமருக்கு வந்து சிவன் வந்து எப்படி எந்த நேரத்தில் அந்த ராவணனை கொல்லணும் அப்படின்னு உபதேசம் பண்ணியிருக்கிறதாக சரித்திரம் இருக்குது. அதே மாதிரி முருகனுக்கு வந்து சிவபெருமான் வந்து அந்த பஞ்சபக்ஷியை பச்சு இந்த நேரத்தில் சூரபத்மனை வதம் பண்ணிக்கோ அப்படின்னு அவங்க சொல்லி அந்த யுக்தியை வந்து அகஸ்தியருக்கு சொல்லி அகஸ்தியர் வந்து தமிழில் வந்து இந்த போகர் அவர் அவருடைய வழிவழியில் வந்தவங்கெல்லாம் தமிழில் எழுதிருக்காங்க. இந்த பஞ்சபக்ஷி சாஸ்திரம் வந்து முழுக்க முழுக்க தமிழில் வந்த நூல் தான் அது. இதுக்கு வந்து ச தஞ்சை சரஸ்வதி மகால் புஸ்தகம் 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 போட்டிருக்காங்க. அந்த புக்கு தான் நமக்கு மெயின். அதிலிருந்து தான் நம்ம எல்லாருமே எடுத்து பண்ணுறோம். அதை தான் இங்கே நாங்கள் டீச் பண்ணுறோம். அதனால் வந்து எல்லா மாணவர்களும் ஆர்வமாக இப்போ நல்லா கற்றுக்க வந்திருக்கீங்க. ஏன்னா நான் ரெண்டு செஷன் ஒரு செஷன் பார்த்தேன் நான். எல்லா மாணவர்களும் ரொம்ப ஆர்வமாக வந்து படிப்பீங்க. அந்த ஆர்வத்தை தொடர்ச்சியாக பண்ணி இந்த ஆர்வத்தை தொடர்த்து மக்களுக்கு கொண்டு சேர்க்கணுங்கிறது கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.